Welcome to Sasi media. எல்லாரும் ஆவலோட ஒரு விஷயம் எதிர்பார்த்துருப்பீங்க. அதாவது அரோரா திவாகர் ஃபைட்டு இன்னைக்கு விஸ்வரூபம் எடுக்கும். பிக் பாஸ் நேற்று வந்து சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு வந்து புதிய கலை கதைக்களத்துடன் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்து எல்லாருமே மொக்க வாங்கியிருப்பீங்க, என்னடா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த பிரச்சனை ஏன் நடக்கலை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நான் விளக்கம் கொடுக்க போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே திவாகர் அரோரா, திவாகர் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருந்தார் இல்லையா? ஆனால் Parvathi, அரோரா, இன்னொன்று ரெண்டு பேர் வந்து இவர் வந்து திவாகர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. அப்போ Parvathi என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவரோட பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க. அவர் முடியலன்னு கோச்சிட்டு போனார். அது வந்து இன்னைக்கு மன்னிப்பு கேட்பாரு, இல்லை அரோரா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போணுச்சு இல்லையா? இது என்ன ஆச்சு அப்படின்னா, மிட் நைட்டில் அந்த நெய் சண்டை வந்து கமருதீன் ப்ளஸ் இவங்க பிரிஞ்சிட்டாங்க. யார்? நம்ம Parvathi யும் கமருதீனும் பிரிஞ்சிட்டாங்க. அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அதை இந்த வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னா, Divya, பிரஜன், கானா வினோத் இவங்க மூணு பேருமே உட்காந்து நம்ம கமருதீனை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. அவள் வந்து ஒன்று வச்சு கேம் தான் ஆடுறா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. அதுதான் நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். ஆனால் முக்கியமாக அந்த இடத்துல வந்து பிரஜன் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார், வாட்டர் மிலன் மேலே தப்பு கிடையாது, அவர் வந்து உருவ கேள்வி பண்ணதுக்கு தான் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் பண்ணது சரிதான்ட்டாரு. கானா வினோத்தும் ஆமாங்க, அவர் சொன்னால் புரிஞ்சிக்க கூடியவர் தான், இவங்க தான் வேணுக்குன்னு இழுக்கிறாங்க, எதுக்கு அவரை வந்து அவர் சொன்னால் இவர் மன்னிப்பு கேட்டிருப்பாரு, ஆனால் இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் உள்ள டீமில் உள்ள எல்லாரையும் எதுக்கக்கூடாது, அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்கு தான் இவரை பழி கொடுக்குறாங்கன்ற மாதிரி பேசிட்டாங்க. அடுத்தது Divya ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க, அவர் மேலே தப்பே கிடையாது, இப்போ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து விட்டு கொடுத்துட்டா Parvathi அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து நைட்டில் வந்து Divya ட்ட சொல்லிட்டு போனாங்களாம். இது ஒரு பாயிண்ட், இதை மைண்டில் வச்சுங்க. நேற்று நைட்டு மிட் நைட்டில் ஒரு பேச்சு போணுச்சு, அது நேற்று மிட் நைட் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். அதில் திவாகரை நம்ம டீம்லேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவர் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்காரு, அதான் புதுசாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்களா, சாண்ட்ரா, பிரஜன், Divya, கமருதீன், இவர் Parvathi, வாட்டர்மிலன். இதில் வாட்டர்மிலன் மட்டும் அப்பப்போ மாறி அந்த பக்கம் போகிற மாதிரியே இருந்தது. அதுக்காக இவங்க உதவி கேட்டாங்க Divya கிட்ட, என்னன்னா வாட்டர்மிலன் நம்ம கூட வைக்கணும் அப்படின்னு சொல்லி Parvathi கேட்குறாங்க Divya கிட்ட. நான் என்னங்க பண்ண முடியும், நீங்கள் சிரிச்சு சிரிச்சு பேசுங்க, ஹார்ட் காமிங்க, அவர் உங்கள் பின்னாடியே சுற்றி வருவார், நம்ம டீம்லேயே இருப்பான்னு ஒரு ஐடியாவை Parvathi யை கொடுத்தாங்க. இது நேற்று நடந்தது. சரி, இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன், சாண்ட்ரா ப்ளஸ் கானா வினோத் அந்த டீம்ல இருக்கிற எல்லாருமே திவாகருக்கு ஆதரவாக இருக்காங்க. திவாகருக்கு ஆதரவாக இருக்கும் பொழுது Parvathi என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திவாகர் மேலே இப்போ கையை வச்சா அவங்களுக்கு தான் அது பாதகமாக முடியும். ஏன்னா இப்போக்கி என்ன ஆச்சு அப்படின்னா, கமருது கூட சண்டை, கமருதீன் கூட சண்டை, பேச முடியாது. அப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது யாரு? திவாகர் தான் இருக்காரு. திவாகர் மேலே கையை வச்சு ஏதாவது ஆச்சு அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே ஆள் திவாகர் தான். அவரும் போயிட்டாருன்னா அப்போ அந்த டீம் என்ன பண்ணும் அப்படின்னா, பிரஜன் சாண்ட்ரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, திவாகரை அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்க. ஆல்ரெடி திவாகர் Divya போயிட்டு தானே சுற்றிக்கிட்டு இருக்காரு, இது ஒரு பிளான் தான். அதனால தி Parvathi என்ன முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, அரோரா நமக்கு முக்கியமே கிடையாது, அந்த டீமும் நமக்கு முக்கியம் கிடையாது, திவாகர் தான் இப்ப நமக்கு முக்கியம். ஏன்னா அவர் தான் கமருதீன் தான் இப்ப பெரிய கோவத்துல இருக்காரு, பெருசா இப்ப இந்த வாரத்துல சண்டை வரும் அவங்களுக்குள்ள, அது அதை அடுத்து சொல்றேன். இது என்ன ஆகும் அப்படின்னா, அதனால திவாகர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி திவாகருக்காக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு டாஸ்க்கு அப்படியே மொக்கையா போச்சு. சரி, இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப என்ன அப்படின்னா, ஒயில் கார்டில் வந்தவங்க நான் முதல்ல சொன்னேன், பார்வதி மேல உள்ள பாசத்துல அவங்க போல பார்வதியை போட்டு தள்ளுறதுக்கு தான் அவங்க ஒரு பிளான் எடுத்து அவங்க கூட கூட்டு சேர்ந்தாங்க. அது நேற்று நைட்டே தெரிஞ்சு போச்சு. என் கார்டில் அந்த வீடியோ வரும், அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். சரி, இப்போ இது என்ன அப்படின்னா, பார்வதிக்கு துணையா இருந்த கமருதீனை அடிச்சு காலி பண்ணி விட்டாங்க. இந்த பக்கம் இருக்கிறது திவாகர் மட்டும்தான். திவாகர் வந்து Divya பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க. Divya என்ன பண்றாங்க அப்படின்னா, அடிக்கடி இப்போ அவர்கிட்ட போய் பேசுறாங்க, உட்காடுறாங்க, அவர் என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறாங்க. அதனால இன்னும் கூடி சீக்கிரத்துல திவாகரையும் அவங்க பக்கம் இழுத்துட்டா பார்வதியுடைய கேமை மொத்தமா முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் பிரஜனுடைய ஐடியா. அவருடைய ஐடியா படி எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க ஐடியால அவங்க சக்சஸ் ஆனாலும் கேம் இங்க சொதப்பி விட்டு மொக்கையா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.